வணக்கம். பொறுமை, கோபம் இரண்டும் வேண்டும். சந்தேகம் ஏற்படுவது என்பது மனித இயல்பு. சில மனிதர்கள் மீதும் சில சம்பவங்கள் குறித்தும் சில பொருட்கள் குறித்தும் நமக்கு சந்தேகம் ஏற்படும் சந்தர்ப்பங்கள் அவ்வப்போது ஏற்படக்கூடும். ஆனால் சில சமயங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலேயே நமக்கு சந்தேகம் வந்துவிடும். இப்படியான சந்தேகங்கள் நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் நேரங்களில் நாம் சூழ்நிலை அறியாமல் எதிரே இருப்பவர்களின் தரம் அறியாமல் நடந்து கொள்வதால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகின்றன. இதை பற்றி பக்த பிரகலாதன் கதை ஒன்று உள்ளது. பிரகலாதனின் பேரனான மகாபலி சக்கரவர்த்திக்கும் இப்படி ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. கோபம் கொள்ளக்கூடாது என்று சொல்லும் அதே நேரத்தில் பொறுமையும் கூடாது என்று சொல்கிறார்கள். பொறுத்து கொள்ள முடியாத சம்பவங்கள் நடக்கும்போது கோபம் வருவது நியாயம்தானே? அப்படி இருக்கும்போது கோபத்தை ஏன் குற்றமாக கூறுகிறார்கள்? தவறுகள் நடக்கும்போது பொறுமையாக இருங்கள் என்றும் கூறுகிறார்கள். இந்த இரண்டில் எது சரி என்று மகாபலிக்கு குழப்பம் ஏற்பட்டது. தன்னுடைய குழப்பத்தை போக்கிக் கொள்ள தன் தாத்தா பிரகலாதனிடம் சென்றார். பேரனின் சந்தேகத்தை முழுமையாக கேட்ட பிரகலாதன் பொறுமையும் வேண்டும் கோபமும் வேண்டும் என்று கூறினார். பிரகலாதன் கோபமும் வேண்டும் என்று கூறியதை மகாபலியால் நம்ப முடியவில்லை. தனக்கு பல இன்னல்கள் ஏற்பட்ட போதும் கோபம் கொள்ளாமல் பொறுமையாக இருந்த பிரகலாதனா கோபமும் வேண்டும் என்று கூறுகிறார் என்று நினைத்து மகாபலி குழம்பி போனான். பேரனின் குழப்பத்தை புரிந்து கொண்ட பிரகலாதன் மகாபலியை தன் அருகில் அழைத்து விவரமாக கூறினார். கோபம் எப்போதும் உயர்ந்தது அல்ல. அதே தருணத்தில் பொறுமையை எப்போதும் கடைபிடிப்பது சிறந்ததும் அல்ல. பொறுமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் கோபப்பட்டால் அனைத்தும் கெட்டுவிடும். கோபமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் பொறுமையாக இருந்தால் நிறைய அவமானங்களை சந்திக்க நேரிடும். பொறுமையாக இருந்தால் பகைவர்கள் மட்டுமல்ல, அவனது பணியாளர்களும் பெற்ற பிள்ளைகளும் கட்டிய மனைவியும் அவமதிப்பர். குடும்பத் தலைவன் மிகவும் பொறுமையாக இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் அவனிடம் ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக முடிவெடுப்பர். முதலாளி பொறுமையாக இருந்தால் அவரது பணியாட்கள் வேலையில் கவனமாக இருக்க மாட்டார்கள். மாறாக அவரது உடைமைகள், வாகனம், ஆசனம், அலங்கார பொருட்கள் ஆகியவற்றை தங்களுடையதாக்கிக் கொள்ள முயற்சிப்பார்கள். ஆக ஒருவர் மிகப்பெரிய மனிதராக இருந்தாலும் கோபப்பட வேண்டிய தருணங்களில் பொறுமையாக இருந்தால் அவமானம்தான் மிஞ்சும். எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையாக இருக்க வேண்டியதில்லை என்றார். தொடர்ந்து கோபம் கொள்ளாமை பற்றியும் மகாபலியிடம் கூறினார். பொறுமையின்றி அடிக்கடி கோபப்படுபவர்களை அந்த கோபமே அவர்களை தண்டித்துவிடும். கோபத்தால் பகை, நோய், தனிமை, பொருள் நாசம், அவமானம், மயக்கம், மனக்குழப்பம், ஆதரவு இல்லாமை போன்ற நிலைகளை அடைகின்றனர்.
ஐஸ்வர்யம், உறவினர்கள், நல்ல நட்பு, பெயர், மரியாதை ஆகியவற்றை இழக்கின்றனர். பதவியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்கள் காரணமின்றி தங்களுக்கு கீழ் இருப்பவர்களிடம் கோபம் கொள்ளக்கூடாது. அப்படி காரணமில்லாமல் கோபப்பட்டால் தகுந்த நேரம் வாய்க்கும் போது அவனை பழிக்கு பழி வாங்கி விடுவார்கள். அது அவன் பதவிக்கு மட்டுமல்ல, உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். எனவே கோபம் கொள்ள வேண்டிய நேரத்தில் கோபப்பட வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நமக்கு நன்மை செய்தவர்களின் மீது கோபப்படக்கூடிய சூழ்நிலை எழுந்தாலும், அவர்கள் தவறே செய்திருந்தாலும் முன்பு அவர்கள் நமக்கு செய்த உதவியை கருதி கோபப்படாமல் இருக்க வேண்டும். ஒருவன் அறியாமல் செய்த தவறை மன்னிக்க பழக வேண்டும். ஆனால் ஒரு தவறை சிந்தித்து திட்டமிட்டு தீங்கு இழைக்க வேண்டும் என்று நினைத்து செய்தால் அவனிடம் பொறுமை காக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறரின் பலமும் நமது பலமும் அறிந்த பின்னரே நம் உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். இதில் காலத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி மகாபலியை ஆசிர்வதித்தார் பக்த பிரகலாதன். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.